எத்தோ என்ன வேலை நடக்குது? என்ன கீரை இது?
கீரை மாதிரி எனக்கு தெரியாதப்பு.
இன்றைக்கி வந்து காரம் இல்லாத வெள்ளை சாம்பார் தான் வைக்க போகிறோம். சாம்பாருக்கு வந்து வெங்காயம், பூண்டு, தக்காளி, பருப்பு எல்லாம் வந்துருச்சு. இப்போ அது கூட வந்து வெட்டி வச்சிருக்க காய்கறியை சேர்த்துக்கலாம்.
தாளிப்பு ரெடி ஆகிட்டு அது கூட பீக்கங்காயை சேர்த்துக்கலாம்.
வயிறார சாப்பாடு கொடுத்த மருத குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த அத்தனை குடும்பமும் நல்லா இருக்கணும்.
சோறு நல்லா வந்துட்டு தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம்.
சாப்பாடு கொடுத்த 10 பேர் அமோகமாக நல்லா இருக்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு 100-120 பேருக்கு சாப்பாடு செய்ய போகிறோம். வெள்ளை சாப்பாடு, காரம் இல்லாத சாம்பார், புடலங்காய் பொரியல், பீக்கங்காய் கூட்டு, வடை, பாயசம், வாழைப்பழம், தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மதுரையை சேர்ந்த நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அக்காவோட 2 மகன்களின் குடும்பத்தினர் மற்றும் சம்மந்திகள் குடும்பத்தினர் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் வந்து இன்னைக்கு வந்து ஒரு 120 பேருக்கு வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. 2 குடும்பத்தில் உள்ள பெயர்கள் Anuradhajothikumar, ராமச்சந்திர ஜோதிகுமார், லாவண்யா ராம், சிரவியா ராம், கணேஷ் ஜோதிகுமார், சுதா கணேஷ், திரிதி கணேஷ், ராதாகிருஷ்ணமூர்த்தி, விஸ்வநாதன், லதாஸ்ரீ சீனிவாசன் இவங்கெல்லாம் சேர்த்து தான் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குற அத்தனை குடும்பத்துல உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுத்து நாங்கள் எல்லாரும் அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலி சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும்
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குற குடும்பத்தில் உள்ளவங்க அத்தனை பேரும் எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குற அனைத்து குடும்பமும் ஆரோக்கியமான உடல் நலத்தோட பல வருஷம் அவங்க நல்லா இருக்கணும்னு நாங்கள் கடவுளை வேண்டிக்கிறோம்.
சாப்பாடு கொடுக்குற குடும்பம் அனைத்து குடும்பமும் நல்லா இருக்கணும்னு நான் ஆசை விடுறேன்.
வாங்க இப்ப சமையல் ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க காயெல்லாம் வெட்டி சமையல் ஆரம்பிச்சிருவோம்.
சாம்பார் கூட்டு பொரியலுக்கெல்லாம் காய்கறி வெட்டிக்கலாம்.
மனம் ஒரு மாதிரியா இருக்கு, மனம் வர மாதிரி இருக்கு. வேகமா வேலையை பாருங்க.
பார்க்குறோம்.
கலா விறுவிறுப்பா அடி.
நாங்கள் கொஞ்சம் வேகமாக பார்க்குறோம், நீ கொஞ்சம் மெதுவாக பாரு சந்திரா.
சாப்பாட்டுக்கு தண்ணி வந்து கொதிக்க போகுது. இப்போ நாங்கள் போய் அரிசி கழுவிட்டு வந்துடுறோம்.
அண்ணே என்ன சாப்பாடுண்ணே?
இல்லை சாப்பாடு.
ஆ சாம்பார் சாதம் சொல்லுங்க.
இல்லை சாம்பார் சாதம் தனியாக, அது சாம்பார் வெள்ளை சாப்பாடு.
எத்தாவோ என்ன வேலை நடக்குது?
கீரை கீரை உருவுறேன்.
என்ன கீரை இது?
எனக்கு கீரை மாதிரி எனக்கு தெரியாதப்பு.
தெரியாதா?
முருங்கைக்கீரை, சாமக்கீரை, அத்தைக்கீரை, தெரியாது.
சாம்பாருக்கு தண்ணி எல்லாம் நல்லா கொதிச்சிருச்சு. அது கூட
பருப்பு,
சின்ன வெங்காயம், பூண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து வேக விட்டுறலாம்.
தக்காளி,
உப்பு மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டு மூடி வச்சிடலாம்.
உலக்கி தண்ணி நல்லா வச்சுட்டு களி வச்சு அரிசி சேர்த்துக்கலாம். பால் பாயசத்துக்கு வந்து பால் நல்லா கொதிச்சுட்டு அது கூட சேமியா சேர்த்துக்கலாம்.
உளுந்து வடைக்கு தேவையான பொருளெல்லாம் இருக்குது. மாவு பஞ்சுக்கிட்டு காமிக்கிறோம்.
பாயசத்துக்கு ஜீனி சேர்த்துக்கலாம். ஒரு வடை போட்டோம், நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம்.
கலா, உப்பு காரமெல்லாம் போய் பார்த்துட்டு வா.
ஏக்கா? சரிக்கா.
அக்கா வெயிட்டிங்கில் இருக்கிறேன்.
அத்தா, ரொம்ப நாளாச்சு நீங்கள் உப்பு பார்த்து.
இல்லை நீங்களே பாருங்க.
மாமி சாப்பிட்டு பாத்தீங்களா எப்படி இருக்கு?
உப்பு பழம் கரெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது திங்கிறதுக்கு.
ஏம்மா உப்பு தான் கரெக்டாக இருக்குங்கிற, கிப்புன்னு என்னம்மா?
மற்ற பொருளோட சொல்கிறதுப்பா.
கிப்புன்னு.
ஆ.
ஆ.
சோறு நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. சோறு நல்லா வந்துட்டு தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம்.
இன்றைக்கி வந்து காரம் இல்லாத வெள்ளை சாம்பார் தான் வைக்க போகிறோம். சாம்பாருக்கு வந்து வெங்காயம், பூண்டு, தக்காளி, பருப்பு எல்லாம் வந்துருச்சு. இப்போ அது கூட வந்து வெட்டி வச்சிருக்க காய்கறியை சேர்த்துக்கலாம். காய்கறி எல்லாம் ஒரு முக்கால் வேக்காடு வேகட்டும், அறவே சேர்த்துக்கலாம்.
இந்த வெள்ளை சாம்பார் வந்து அனைவருக்கும் பிடிக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து மூடி வச்சிடலாம்.
வடையெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கோம், ரொம்ப சூப்பராக இருந்துகிட்டு இருக்கு.
புடலங்காய் பொரியலுக்கு வந்து எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு நல்லா காயெல்லாம் கொதிச்சிக்கிட்டு இருக்கு பருப்பு கூட. புடலங்காய் பொரியலுக்கு வந்து எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. அது கூட கழுவி வச்சு புடலங்காய் எடுத்து சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம் தாளிப்பு கூட.
வெள்ளை சாம்பாருக்கு தேங்காய், பச்சை மிளகா, சோம்பு, ஜீரகம் போய் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
வெள்ளை சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
சாம்பார் நல்லா காய்கறியெல்லாம் நல்லா வந்து சாம்பார் கொதிச்சுட்டு காய்கறியெல்லாம் வந்துட்டு இறக்குற சீசனில் இந்த அரைச்சி வச்ச பொருள் சேர்த்துக்கலாம்.
என்ன சீசன் அது?
தேங்காய், சோம்பு, ஜீரகம்.
அதான் சீசனா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக வெள்ளை சாம்பார் தான் இன்றைக்கி வைக்கிறது. இன்றைக்கி வச்சுருக்கிறதே பாருங்கள், வெள்ளை சாம்பார் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. குழந்தையிலேருந்து வயசானவங்க வரைக்கும் அனைவரும் விரும்பி சாப்பிடக்கூடியது காரம் இல்லாத வெள்ளை சாம்பார். இது மஞ்சள் பொடி போட்டதுனால கொஞ்சம் கலராக இருக்குது. மஞ்சள் பொடி போடலன்னா வெள்ளையாக தான் இருக்கும். பாருங்கள், சூப்பரான வெள்ளை சாம்பார் ரெடி ஆகிட்டு இறக்கி வச்சு தாளிச்சிக்கலாம். பொடலங்காய் பொரியல் ரெடி ஆகிட்டு தேங்காய் பூ சேர்த்து இறக்கிக்கலாம்.
லாஸ்ட்டாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். அது கூடவே திராட்சை முந்திரி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
சாம்பார் ரெடி ஆகிட்டு தாளிப்பு ரெடி ஆகிட்டு தாளிப்பு வந்து சாம்பார் கூட சேர்த்துக்கலாம்.
பீக்கங்காய் கூட்டுக்கு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட பாசி பருப்பு கழுவிட்டு ஊற வச்சிருக்கிறோம், இதையும் சேர்த்துக்கலாம்.
தாளிப்பு ரெடி ஆகிட்டு அது கூட பீக்கங்காயை சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். மிக்க பீக்கங்காய் கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இறக்கிடலாம்.
எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது தம்பி, பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது. இன்றைக்கி ஒரு வித்தியாசமான கூட்டு பொரியல் தம்பி. இன்றைக்கி எல்லாமே பால் போல் வெள்ளை சாதம் ரெடியாக இருக்குது.
அனைவருக்கும் பிடிச்ச காரம் இல்லாத வெள்ளை சாம்பார் ரெடியா இருக்கு.
சத்துமிக்க புடலங்காய் பொரியல் ரெடியா இருக்கு.
பார்த்தாலே சாப்பிடுறதுன்னு சூப்பரான பீக்கங்காய் கூட்டு ரெடியாக இருக்குது.
அது கூடவே சூப்பரான பால் பாயசம் ரெடியா இருக்கு.
சூப்பரான வடை ரெடியா இருக்கு.
தண்ணி பாட்டிலு, பாயசம் கப்பு, கேசரி பிளேட்டு, பாக்கு தட்டு எல்லாம் ரெடியாக இருக்குது.
எல்லாம் சாப்பிட்டு செரிமானத்துக்கு வாழைப்பழமும் ரெடியா இருக்கு. எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
எல்லாம் வண்டியில் ஏற்றியாச்சும் கொண்டு கொடுத்து வந்துடலாம்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மதுரையை சேர்ந்த நம்மளோட சப்ஸ்கிரைபர் அக்காவோட 2 மகன்கள் மற்றும் 2 சம்பந்திகள் சேர்ந்து தான் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. அவங்க குடும்பம்லாம் நல்லா இருக்கணும்னு எல்லாருமே வாழ்த்தி விடுங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
கொடுத்த அத்தனை குடும்பமும் நல்லா இருக்கணும்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த 2 குடும்பமும் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த 10 பேரும் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த 10 பேரும் நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்த குடும்பம் 10 பேரும் நல்லா இருக்கணும்.
10 குடும்பமும் நல்லா இருக்கணும். 10 பேரும் நல்லா இருக்கணும்னு சொல்லுங்க.
தாத்தா கிட்ட இருங்க, வரட்டும், கொண்டு வருவாங்க. கிட்ட உட்காந்துருக்க, கொண்டு வருவாங்க.
நல்லா இருக்கணும்.
நீங்க கொண்டு
சாப்பாடு கொடுத்த குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த அத்தனை குடும்பமும் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு 2 பேர் குடும்பம் கொடுத்தவங்க 10 பேரும் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த அத்தனை பேரும் நல்லா இருக்கணும்.
வயிறார சாப்பாடு கொடுத்த மருத குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
நின்றுட்டு நான் வாங்கி தரேன். நீ சொல்லு, நான் சொல்கிறேன், அப்புறம் வந்து வாங்கிக்கிறேன். சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த 10 பேர் அமோகமாக நல்லா இருக்கணும்.
10 பேரும் சௌகரியமாக இருக்கணும், நல்லா இருக்கணும், அமோகமாக.
அனுராதா குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்தா 10 பேரும் நல்லா இருக்கணும்.
ராமச்சந்திரன் சோதி குடும்பம், சோதிகுமார் அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்தா லாவண்யா ராமன் நல்லா இருக்கணும்.
கணேச சோதி குடும்பத்துக்கு நன்றி.
ஈஸ்வர அபிராம் குடும்பத்துக்கு நன்றி.
சுதா கணேஷ் அவங்களுக்கு ரொம்ப நன்றி.
கிறிஸ்டி கணேஷ் அவர்களுக்கு ரொம்ப நன்றி.
ராதா கிருஷ்ணமூர்த்தி குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த விஸ்வநாத குடும்பத்துக்கு ரொம்ப நன்றி.
லலிதா சீனிவாசன் குடும்பத்துக்கு ரொம்ப நன்றி.
10 குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் 10 குடும்பமும் எந்த குறையும் இல்லாமல் நல்லா இருக்கும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் 10 குடும்பமும் எந்த குறையும் இல்லாமல் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த 10 குடும்பத்திலும் நல்லா இருக்கணும்.
இந்த சாப்பாடு கொடுத்த 10 பேரும் அமோகமாக இருக்கணும்.
இந்த சோறு கொடுத்த குடும்பம் இந்த 10 குடும்பமும் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த 10 பேரும் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்தவங்க 10 பேரும் நல்லா இருக்கணும் அந்த குடும்பம். சரி.
சாப்பாடு கொடுத்த 10 பேரும் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுக்குறவங்க 10 பேரும் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுக்குறவங்க 10 பேரும் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த 10 குடும்பமும் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த 10 குடும்பமும் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த 10 பேர் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு போட்ட குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாம்பார் இருக்கு, பாத்திரம் எடுத்துறாங்க, என்ன வாங்கிக்கலாம். தங்கச்சி சாம்பார் இருக்கு, வாங்க.
இன்னைக்கு சிறப்பாக ஒரு 130 பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சிட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மதுரையை சேர்ந்த நம்மளோட சப்ஸ்கிரைபர் அக்காவோட 2 மகன்கள் மற்றும் 2 சம்மந்திகள் சேர்ந்து தான் வந்து இன்னைக்கு சிறப்பாக அன்னதானம் பண்ணியிருக்காங்க. மொத்தம் 10 பேர் சேர்ந்து தான் வந்து இன்னைக்கு வந்து சிறப்பாக அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த 10 பேருக்கும் கடவுள் நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.